நீங்கள் சொர்ணமுகி பார்த்துருக்கீங்களா?
இல்லையே.
பார்த்ததில்ல.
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 சொர்ணமுகியோட காதல் வந்து அதான் முதல் தடவையாக நான் வந்து அது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணேன். ஏன்னா இது என்னுடைய பேசிக் ஐடியா. தேவயானி நானும் லவ் பண்ணியிருப்போம். கிராமத்தில் லவ் பண்ணியிருப்போம். தேவயானிக்காக நான் ஒரு மர்டர் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பேன். ஆனால் அது தேவயானிக்கு தெரியாது. நான் எங்கேயோ அவங்க ஒரு தேவதாசி குடும்பம். அவங்க வீட்டில் என்ன சொல்லப்படும்னா, தேவதாசி குடும்பத்தில் வழக்கமாக இந்த மாதிரி வருவானுங்க, காதலிக்கிறேன்னு வானுங்க, விட்டுட்டு போயிடுவானுங்க. அதனால் அந்த பொண்ணு அதில் வெக்ஸ் ஆகி போயிட்டான். பிரகாஷ் ராஜ்னு ஒருத்தனை 3 வருஷம் கழித்து அவள் லவ் பண்ண ஆரம்பிக்கிறான். மனசு சும்மாவே இருக்காது. ஒரு 3 வருஷம் கழித்து எல்லாத்தையும் சமாளிச்சுக்கும். விட்டு அவனை அந்த ஆள் வந்தோடனே அவர்கிட்ட ஒரு புதுசாக லவ் முளைக்குது. அதை அவள் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. ஒரு புது காதலை அவள் தனக்குள்ளே விதைக்கிறதுக்கு லேட் ஆகுது. பிரகாஷ் ராஜா லவ் பண்ண ஆரம்பிச்சிடறாப்புல. இப்போ நான் ஜெயிலேருந்து வரேன். எனக்கு இது தெரியவே தெரியாது. பிரகாஷ் ராஜ் இவங்க 2 பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. நான் நினச்சிட்டு இருக்கேன் பிரகாஷ் வந்து டிரைவர் போல இருக்கு. இவன் யார், இவன் டிரைவராக அப்படின்னு கேட்குறேன். நான் ஒரு கிராமத்தான். எனக்கு ஒரு ஸ்டேஜில் தெரியுது என்னுடைய ஆப்சன்ஸில் அவள் அவனை லவ் பண்ணியிருக்கான். அங்கேருந்து நான் யோசிக்கிறேன், அவள் மனசில் நான் இருக்கவே கூடாது. இந்த அந்த காலத்து படம்லாம் என்ன பண்ணுவானுங்கன்னா, ஹீரோயினை லவ் பண்ணிவிட்டு ஹீரோயின் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணுவோன்னா, கமல் சார் கூட ஒரு படத்தில் நீல நயனங்கள் இல்லை வேறு ஏதோ ஒரு பாட்டு, இவர் போய் அந்த ரிசப்ஷனில் இவர் போய் பாட்டு போடுவார், கோட் சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு, உன்னை நான் பிரிந்து போகிறேன். அதே மாதிரி சிவாஜி சார் பாடுவார். கே ரோஜா லவ் பண்ணியிருப்பார், முத்துராமனை லவ் பண்ணியிருப்பா. அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவர் ரிசப்ஷனில் பாடிட்டு இருப்பார். அவ போய் ஃபஸ்ட் நைட்டில் போய் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? இவனை தான் நினச்சிட்டு இருப்பா அவ, என்னடா இவ்வளோ நல்லவனை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்ட்டு. அதனால் நான் என்ன முடிவு எடுத்தேன்னா, இவளை பொறுத்த வரைக்கும் நான் வில்லன் ஆயிடணும், அவளுடைய மனசில் நான் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுன்ட்டு நெகட்டிவ் அப்ளை பண்ணுவேன். நான் கெட்டவன் அப்ளை பண்ணுவேன்.
ஓகே. அந்த கில்ட் அவங்களுக்கு வரவே கூடாது. அவங்க லைஃப்ல அவங்க ஹேப்பியா இருக்கணும்.
வரவே கூடாது. ஹாப்பியாக இருக்கணும், ரியலான ஹாப்பியாக இருக்கணும்.
ச்சே!
அப்போ நான் என்ன பண்ணணும், இது வந்து என்னுடைய ஐடியா தான். இந்த ஐடியாவை நான் சொல்கிறேன்.
ஓகே. ஆ.
நான் என்னெல்லாம் சொல்கிறேன்னா, ஏய் நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கோ, பட் ஃபஸ்ட் நைட் வந்து நீ என்கிட்ட வந்துரு அப்படின்ற. அவள் அப்படியே ஃபஸ்ட் நைட்னா கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் இல்லை. இப்போல்லாம் கல்யாணத்துக்கு முதல் நாள் ரிசப்ஷன் வைப்பாங்கல்ல, ரிசப்ஷன் முடிஞ்சு அன்னைக்கு நைட்டு நீ வந்து அப்புறம் நீ அவனோட எவ்வளோ நாள் வேணாலும் அப்படியே கடுப்பாவா, செருப்பை கழட்டி அடிப்பா. அந்த பிரகாஷ் ஆகிட்ட சொல்லுவா, இவனை அடித்து சாவடிங்க இவனை அப்படின்வா. 2 பேரும் சேர்ந்து என்னை அடிப்பாங்க. என்னென்னமோ பிரச்சனையாகும், நான் ஜெயிலுக்கு போவேன். அப்படியே படம் முடியும். அப்புறம் ஒரு பொண்ணு தேவயானியோட ஃப்ரெண்டு வந்து கேட்பா, நீ அவளை எவ்வளோ நேசிச்சேன்னு எனக்கு தெரியும், நீ ஏன் இவ்வளோ நெகட்டிவாக நடந்த? அப்போ போய் பாரு நீ, இப்போ அவங்க 2 பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்களுக்கு நடுவில் நான் இருக்கவே மாட்டேன். அவளுடைய மனசை பொறுத்த வரைக்கும் தூக்கி என்னை வெளியில் கடாசிட்டா. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் என்னையும் ஒரு பக்கத்தில் வச்சுட்டு அவனோட அவள் சந்தோஷமாக குடும்பம் நடத்த முடியாது, ஏன்னா அந்த கில்ட் வந்து அவளை கஷ்டப்படுத்திடும் அப்படின்னு சொல்லி முடிப்பேன் அந்த படம். அதுதான் சொர்ணமுகி. 100 டேஸ் போச்சு அந்த படம்.
வாவ்!
மணி சார் சொன்னார், எனக்கு அந்த காம்ப்ரமைஸே பிடிக்கல. அந்த கடைசியில் ஒரு 50 அடி நீங்கள் சொல்கிறீங்களே உங்களை ஹீரோவாக்குற மாதிரி, அதுவே இல்லாமல் இருந்தால் கூட அது படம் தான். அதாவது நீங்கள் நெகட்டிவாக உண்மையிலேயே நீங்கள் அவளை லவ் பண்ணீங்க, அவங்கள அவ புரிஞ்சிக்கல, அதனால் நீங்கள் நெகட்டிவாக பிஹேவ் பண்ணீங்கனாலும் அது ஒரு படம் தான் அப்படின்னாரு. இருக்கலாம் சார், பட் என்னுடைய எண்ணம் வந்து இதுதான், இதை நான் சொல்லணும்னு நினச்சேன்.
சொல்லணும்.